வணக்கம் இந்தோழர்.
வணக்கம்.
முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா வெளியிட்டிருந்த கருத்து இலங்கை அரசியலில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அதைத் தொடர்ந்து சம்பிக்க ரணவக்க, முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்கவும் சில கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். ஆஹ் இந்த நிலையில சரத் பொன்சேகா சொல்ற கருத்து, அதாவது ஆஹ் புலிகளுடைய தலைமை தப்பிப்பதற்கான சூழலை ஏற்படுத்த மஹிந்த ராஜபக்ச விரும்பினார் என்ற கருத்து அந்த காலத்துல இந்த அரசியல் அரங்கில இறுதி யுத்த காலப்பகுதியில மக்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட வேண்டும் என்ற விஷயங்கள்ல ஒரு தீவிரமாக ஈடுபட்ட ஒருவர் என்ற அடிப்படையில நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சரத் பொன்சேகாவுடைய கருத்து சம்பந்தமாக அவர் அந்த புலிகளுடைய தலைமை தப்பித்து செல்வதற்காக மஹிந்த ராஜபக்ச முயற்சித்தார் என்றது அது அப்படி என்றில்லை. ஆனால் அந்த விடயம் சம்பந்தமாக ஒரு உண்மை இருக்கின்றது. அத அவர் சொன்ன விடயங்கள் அவர் மறுதலையாக மாற்றி பிரபாகரன் தப்பித்து செல்வதற்கான வழியை திறந்து விட்டவர் மஹிந்த ராஜபக்ச என்று சொல்லி அவர் சொன்னது அது அல்ல. ஏனென்று சொன்னால் எங்களுக்கு நன்றாக தெரியும், ஆஹ் யுத்தம் நடந்து கொண்டிருந்த காலத்துல ஆஹ் முள்ளிவாய்க்கால் அந்த பரப்புக்குள்ள வந்து குறுகிய ஒரு நிலப்பரப்புக்குள்ள வந்து எங்களுடைய மக்கள் எல்லாம் வந்து சுத்தி வளைக்கப்பட்ட நிலையில அந்த மக்களை வெளியே ஏற்றி விட்டு நீங்கள் உங்களுடைய யுத்தத்தை தொடர விரும்பினால் தொடருங்கள், மக்களை வெளியேற்றி விட்டு ஒன்றில் யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டு நாங்கள் நான் என்னத்தை சொல்ல வர்றேன்னா, அந்த மக்களை வெளியேற்றுமாறு கோரி யாருமே தமிழ் தரப்புல இருந்து கன பல பேர் இருந்து கூட அவர்கள் அப்படி ஒரு கோரிக்கையை வைக்கவில்லை. ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையில உங்களுக்கு தெரியும், பலருக்கு தெரியும், நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்திலையும் வவுனியாவிலையும் நிச்சயமாக மக்களை அணிதிரட்டி ஒரு குறிப்பிட்ட கணிசமான நூற்றுக்கணக்கான மக்களை அணிதிரட்டி வெளியேறுமாறு கோரி, மக்களை வெளியேற அனுமதிக்குமாறு கோரி ஆர்ப்பாட்ட ஊர்வலங்களை, அமைதி ஊர்வலங்களை நடத்தி சர்வதேச தொண்டு நிறுவனங்களாக இருந்த காரியாலயங்களுக்கு மகஜர்கள் சமர்ப்பித்த நாங்கள். அந்த அழுத்தங்கள் ஒரு புறம் இருக்க, அதே நேரத்துல மக்களை வெளியே போவதற்கு அனுமதியுங்கள் என்று சொல்லி தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அரசாங்க தரப்புல வந்து கேட்டுக்கொண்டிருந்தவர். அந்த வகையில மஹிந்த ராஜபக்ச இரண்டு நாள் நாற்பத்தெட்டு மணத்தியாலங்கள் யுத்த நிறுத்தம் அறிவித்தவர். மக்கள் பாதுகாப்பாக வெளியேற வேண்டும் என்று சொல்லி தான் தான் அந்த யுத்த நிறுத்தத்தை அறிவித்ததாக மஹிந்த ராஜபக்ச அறிவிச்சிருந்தவர். அப்ப எங்களுடைய செயலாளர் நாயகம் என்ன செய்தார் என்று சொன்னால், மக்கள் வெளியேறுவதற்கான கால அவகாசம் ரெண்டு நாட்கள் காணாது, ஆகவே குறைஞ்சபட்சம் மூன்று நாட்களாவது இருக்க வேண்டும், மூன்று அல்லது நான்கு நாட்களாவது இந்த யுத்த நிறுத்தம் இருக்க வேண்டும் என்று சொல்லி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதி அவர்களிடம் கேட்ட இடத்துல மஹிந்த ராஜபக்ச அவர்கள் சொன்னது என்னன்னு சொன்னால், நான் உங்களுடைய கருத்தை நான் விளங்கிக் கொள்கிறேன், நீங்கள் சரத் பொன்சேகாவிடம் கதையுங்கள், அவர் தான் அங்கே களமுனையில நிற்கிறார், அவரிடம் கதைத்து இதற்கான கோரிக்கையை முன்வையுங்கள் என்று சொல்லி முன்னாள் ஜனாதிபதி கூறிய இடத்துல எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சரத் பொன்சேகா அவர்களை தொடர்பு கொண்டு, அப்போது அவர் வன்னியில் இருந்தவர், களமுனையில இருந்தவர், எடுத்து கேட்டவர். அப்ப இவர்களுக்கு ஜனாதிபதிக்கு சொன்ன மாதிரி தான் ரெண்டு நாள் கால அவகாசம் காணாது என்று சொல்லி கேட்ட இடத்துல உடனே சரத் பொன்சேகா கோபாவேசமாக சொன்னார், நீங்கள் பொதுமக்கள் வெளியேறுவதற்கு ரெண்டு நாள் அவகாசம் காணாது என்று சொல்கிறீர்கள், நாங்கள் புலிகள் இயக்கம் தங்களை பலப்படுத்தி விடுவார்கள் என்ற காரணத்துக்காக அவர்களுக்கு கால அவகாசம் கொடுக்க கூடாது என்று நாங்கள் விரும்புகின்றோம், சரிதானே? ஆகவே இந்த ரெண்டு நாள் யுத்த நிறுத்தம் கூட செய்திருக்க கூடாது, அது பாதகமான ஒரு விளைவை ஏற்படுத்தும், இராணுவ தரப்புக்கு சில பாதிப்புகளை ஏற்படுத்தும், பின்னடைவுகளை ஏற்படுத்தும் என்று சொல்லி அவர் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழருடைய டக்ளஸ் தேவானந்தாவுடைய கருத்தை நிராகரித்து அவர் தொலைபேசியை பேசுவதை நிறுத்தி கொண்டார். ஆகவே இந்த விஷயம் உண்மை. ஆனால் அவர் புலிகள் இயக்கத்தை தப்ப வைப்பதற்காகத்தான் மஹிந்த ராஜபக்ச அப்படி செய்தார் என்று இல்லை. அதாவது சரத் பொன்சேகா இராணுவ வியூகத்தை பார்த்தார், மஹிந்த ராஜபக்ச அரசியல் ரீதியான வியூகத்தை பார்த்தார், எங்களுடைய தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மனிதாபிமான ரீதியான வியூகத்தை பார்த்தார். இதுதான் வித்தியாசம்.
அமைச்சர் என்ற அடிப்படையிலே தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அந்த காலப்பகுதியிலே சில முயற்சிகள் மேற்கொண்ட, அதாவது அரசு உயர்மட்டங்களூடாக சில முயற்சிகளை மேற்கொண்ட சமகால பகுதியிலே யாழ்ப்பாணத்திலே செயற்பட்டு கொண்டிருந்த ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தோழர்கள் ஒரு மாபெரும் பேரணி ஒன்றை நடத்தி கச்சேரி பகுதியிலிருந்து மாவட்ட செயலகத்திலிருந்து ஒரு பேரணியாக சென்று கோவில் வீதி, நல்லூர் ஆலய வீதியிலே அமைந்திருக்கக்கூடிய ஐநா அலுவலகத்திலே ஒரு மகஜரை கூட கையளித்திருந்தார்கள். மக்கள் வெளியேற்றப்படுவதை உறுதிப்படுத்த வேண்டும், அல்லது அங்கே சிக்கென்றிருக்கின்ற மக்கள் பாதுகாக்காக வெளியேற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து ஒரு மகஜரையும் கொடுத்திருந்தார்கள் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்வது பொருத்தமாக இருக்கும் நினைக்கிறேன்.
ஓ அதை நிச்சயமாக.
அடுத்ததாகத்தான் இதே போன்று இந்த சம்பிக்க ரணவக்க தெரிவித்திருக்கின்ற கருத்து தொடர்பில் உங்களுடைய பார்வை எவ்வாறு இருக்கிறது?
ஓ அவர் அவர் சொன்னதுல உண்மை இருக்கலாம். ஏனென்று சொன்னால் அது வெளிப்படையாக பிரபாகரனை அல்லது விடுதலை புலிகள் இயக்கத்தை ஆதரிக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை யார் தான் ஏற்படுத்தினாலும் புலிகள் இல்லாமல் போக வேணும், புலிகளுடைய தலைமை இல்லாமல் போகணும் என்றதுல வந்து புலிகளை எதிர்த்து அல்லது விமர்சிக்கிற ஆக்களை விட புலிகளோட வந்து ஒட்டுறவாக இருந்து புலிகளுடைய தலைமையை வச்சு அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்லாம் அதுல காத்திரமா இருந்து அன்னையப்ப சாவான் திண்ணையப்ப காளி என்று சொல்லி அதுல ஜெயலலிதா என்ற பெயரையும் உச்சரிச்சிருக்கிறார்கள். இருக்கலாம் உண்மையாக. ஏனென்று சொன்னால் அது சம்பந்தன் ஐயா மட்டுமில்லை, இன்றைக்கு இருக்கிற ஆக்கள் பல பேர்கிட்ட அந்த மனதை பார்த்தால் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு காலத்துல ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்பஞ்ச் டயலாக் வந்தது ராயந்திட்ட படத்துல. ராயந்திட்ட படத்துல ஒரு பாட்டு, அமெரிக்காவிலே ஒரு மிஷின் கண்டுபிடித்திருக்கிறான்னா அந்த மிஷினை கொண்டு நெஞ்சில கொண்டு வச்சால் அது சொல்லுமாம், நீ நல்லவளா அல்லது கெட்டவளான்ற அந்த மிஷின் கண்டுபிடிக்குமான்ற மாதிரி. அப்படி ஒரு மிஷின் இருந்தா கொண்டு வந்து புலிகளுடைய தலைமைய சம்பந்தன் அளிக்க வேணும் என்று சொல்லி இன்றைக்கு சட்டத்தரணி சுகாஸ் அவர்கள் அண்மையில சம்பந்தன் படு துரோகமாக இப்படி அழிக்கணும் என்று சொல்லி அரசாங்கத்துக்கு ஆலோசனை கூறினது என்று சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்கிற சுகாசின் நெஞ்சுக்கு நேரம் கொண்டு போய் வச்சாலும் அந்த மிஷின் கண்டுபிடிக்கும். சுகாஸ் உட்பட இந்த சைக்கிள் கொம்பனி உட்பட யாருமே வந்து விடுதலை புலிகள் இருக்கிற அந்த இருப்பை அல்லது சிவஞான ஸ்ரீதரனாக இருந்தாலும் சரி விடுதலை புலிகளுடைய இருப்பை கடைசி வரையும் விரும்ப மாட்டோம். ஏன் என்று சொன்னால் சரிதானே, வெள்ளக்கொடியோட சரணடைய சொல்லி அவர்களுக்கு உத்தரவாதம் வாங்கி கொடுத்து விட்டு தொலைபேசியை அணைத்து விட்டு நித்திர கொண்டவர்களும் அவர்கள்தான். அதே நேரத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினேழுக்கு பிறகு புலிகளுடைய தலைமையினுடைய இழப்பை அறிந்து சரிதானே உற்சாக பானம் அருந்தி விருந்து கொண்டாட்டம் நடத்தியவர்களும் இதே விடுதலை புலிகளுடைய பெயரை சொல்லி அரசியல் நடத்தி கொண்டிருப்பவர்கள் தான். இந்த இடத்துல வெளிப்படையாக தன்னுடைய அரசியல் கருத்துக்களை மட்டும் வெளிப்படையாக கூறுகின்ற அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா எவ்வளவோ மேல், அவர் கூட நிச்சயமாக அவர் அந்த இடத்துல வந்து ஒரு அதாவது எங்களுக்கு வேண்டப்படாதவர்கள் அல்லது விருப்பமில்லாதவர்கள், அரசியல் ரீதியா முரண்பட்டவர்கள் என்றதற்காக ஒரு மனிதனுடைய இறப்பில நாங்கள் விருந்து வைத்து கொண்டாடுவது மனித நாகரிகத்துக்கு அப்பாற்பட்டது என்று சொல்லி அந்த விவரங்களை எல்லாம் விமர்சித்தவர் என்ற வகையில நான் இதை பதிவு செய்கிறேன். நிச்சயமாக சம்பிக்க ரணவத்த அவர்கள் சொன்ன விடயம் வந்து அந்த நேரத்துல ஆஹ் விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் சுற்றி வளைப்பில இருந்த நேரத்துல பல பேருடைய அபிப்பிராயங்கள் சரிதானே, இந்த பேர் வழிகள் எல்லாரும் ஆஹ் அவர்களை அழித்து விடுங்கள் என்ற ஒரு ஆலோசனையைத்தான் கூறியிருப்பார்கள் என்றது என்னுடைய அல்லது பலருடைய அவதானி.
இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து பேசுவோம், எல்லாரும் வாருங்கள் என்று அப்போதைய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் தேடி தேடி அழைப்பு விடுத்த போது அவர்கள் ஓடி ஒளிந்து கொண்டதும் இந்த உள்நோக்கத்தின் அடிப்படையிலாக இருக்கக்கூடும் என்று நினைக்கின்றேன்.
நிச்சயமாக. ஏனென்று சொன்னால் ஆஹ் கிழக்கு மாகாணம் விடுவிக்கப்பட்டுட்டது. கிழக்கு மாகாணத்தில இருந்து பொதுமக்கள் ஓடி தப்புறதுக்கு இடம் இருந்தது. ஆனால் வன்னிய நோக்கி போய் அங்கால முள்ளிவாய்க்காலுக்கு அங்கால ஓடி தப்புறதுக்கு இடம் இல்லை சனத்துக்கு, சரிதான். அப்ப அந்த வகையில வந்து இராணுவம் அடிச்சு கொண்டு போகுது. இதுல மக்கள் இழப்புகளுக்கு மத்தியில நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி யுத்தத்துல வந்து புலிகள் தோற்கடிக்கப்பட வேணும், தோற்கடிக்கப்படுவார்கள் என்ற ஒரு எண்ணத்துலதான் அந்த யுத்தத்தை நிறுத்துறதுக்கு இவர்கள் அழுத்தம் கொடுக்கல. ஏன் யோசிச்சு பாருங்க பாப்போம், இருபத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இணைச்சிருந்தால் நாடாளுமன்றத்துக்கு முன்னால போய், சரிதானே, நாடாளுமன்ற அந்த மண்டபத்து நாளா நாடாளுமன்றத்துல வந்து குந்தி இருந்து சத்தியாகிரகம் செய்து இவர்களால் ஒரு குழப்பம் விளைவித்திருக்க முடியாது. யுத்தத்தை நிறுத்த சொல்லி முடியும், ஆனா அவர்கள் செய்ய இல்லை. அல்லது இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல இருந்து யாழ்ப்பாணத்துல இருந்து மக்களை கொண்டு வந்து, சரிதானே, தையிட்டி விகாரைக்காண்டி போராட்டம் நடத்துகிறோம் கொழும்பில. அன்றைக்கு மக்கள் எல்லாம் வந்து யுத்தத்துக்குள்ள வந்து கொல்லப்பட்டு கொண்டிருக்கிற அந்த நேரத்துல வந்து ஏன் உங்களால வந்து கொழும்புல உங்களால வந்து ஆர்ப்பாட்டம் நடத்த முடியாது? உங்களுடைய சிறப்பு சலுகைகளை வச்சுக்கொண்டு பாராளுமன்ற பளவு பளவுக்களையே நீங்கள் போராட்டம் நடத்தி இருக்க முடியும். பாராளுமன்றத்தை பகிஷ்கரிச்ச நீங்களா? உலகத்துக்கு காட்டுனீங்களா? இல்ல, சரிதானே. மக்களின் சாகட்டும், அன்னையப்ப சாவான் திண்ணையப்ப காலி என்று எண்ணத்துல வந்து புலிகளும் அழிஞ்சு போகட்டும் என்றுதான் நீங்கள் நச்சு கொண்டு வந்த நீங்கள். அப்படி நினைக்கிறது உங்களோட சுதந்திரமா இருந்தால் பரவாயில்லை. ஆனால் இன்றைக்கு பம்மாத்து விடுகிறீர்கள். விடுதலை புலிகளை வந்து பெயரை சொல்லி அவர்களுடைய பெயரை வச்சு கொண்டு அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்.
யார் அழிய வேண்டும் என்று விரும்பினார்களோ அவர்களுடைய பெயரையும் அவர்களுடைய தியாகங்களையும் வைத்து இன்று ஒரு போலி அரசியல் நாடகம் நாம் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் வேதனையான விடயம் நினைக்கின்றேன்.
இல்ல என்னடா தோழர், இதுல இதுல ஒரு ஆச்சரியத்துக்குரிய விஷயம் இல்ல. என்ன பிரச்சனை என்று சொல்லி சொன்னால், அதாவது நாங்கள் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையில தோழர் டக்ளஸ் தேவானந்தா பொறுத்தவரை நீண்ட கால ஒரு வரலாறு இருக்குது. நாங்கள் என்ன மக்களுக்கு செய்த நாங்கள் என்று சொல்லி எங்கட தியாகங்கள் எங்கட அர்ப்பணிப்புகளை சொல்றதுக்கு எங்கள்கிட்ட நிறைய நீண்ட பட்டியல் ஒன்று இருக்குது. சரிதானே? தாங்கள் என்ன மக்களுக்கு செய்தோம் என்று சொல்றதுக்கு வக்கில்லாத ஆக்கள், எந்த பட்டியலும் இல்லாத ஆக்கள், எந்த ஒரு வேலை திட்டமும் இல்லாத ஆக்கள், எந்த பணிகளையும் செய்து முடிக்காத ஆக்கள் தான், சரிதானே? கையால் ஆகாதவன் தான், சரிதானே, அடுத்தவன் பேரை கைத்தலியாக பயன்படுத்துவார் என்ற நோக்கத்துல வந்து விடுதலை புலிகளுடைய அவர்களுடைய விஷயங்களை வந்து நாங்கள் அப்படி செய்தோம் இப்படி செய்தோம் என்று சொல்லி அவர்களுடைய விடயங்களை வந்து வச்சு அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறோம். முடிந்தால் உங்களுடைய பணிகளை சொல்லுங்க. இதுவரை கால அரசியல் வரலாற்றுல நீங்க மக்களுக்கு என்னத்தை செய்த நீங்கள் என்றதை சொல்லுங்க. பார்லிமெண்ட்ல பேசுனதை பற்றி கதைக்கப்படாது. கன்சார்ட்ல நீங்கள் என்ன பேசியிருக்கிறீர்கள் என்றதை பற்றி எல்லாம் பார்க்கலாம். ஆனா அதால என்ன நடந்திருக்கின்றதை நீங்கள் சொல்லுங்க. அப்ப என்னத்தை செய்த நீங்கள் ஒண்ணும் செய்ய இல்லை. அப்ப அதனாலதான் ஓ அதுல நன்மைகள் என்ன?
மக்களுக்கு கிடைத்த நன்மைகள் என்ன? சரி, நீங்கள் வார்த்தைக்கு வார்த்தை தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்கிறீர்கள். அந்த தமிழ் தேசியத்தை பாதுகாப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? உண்மையிலே ஆய்வு செய்து பார்ப்போமாக இருந்தால் தமிழ் தேசியத்தை அழிப்பதற்கான செயற்பாடுகளைத்தான் இவர்களுடைய இந்த செயற்பாடுகள் வலு சேர்க்கிறதே தவிர அதனை ஆக்கபூர்வமான அல்லது அதனை வலுப்படுத்துவதற்கான இந்த பங்களிப்பை செய்யவில்லை என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது.
தமிழ் தேசிய நிச்சயமாக நிச்சயமாக அதுதான் அது அதே அதே ஆஹ் அதே அதான் அந்த அவர்கள் அதாவது இன்றைக்கு அந்த தமிழ் தேசியம் என்று சொல்லி சொல்கிறவர்கள் அண்மையில கூட ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு மனிதனுக்கு கொடுக்கிற வேலை வாய்ப்பு, சரிதானே, தொழில் முயற்சிகள் கூட ஒரு மனிதனுடைய உரிமை. ஐநாவில் எடுத்து பாருங்க, ஐநா சாசனங்கள் சாசனத்துல வந்து உரிமை என்றா என்னென்று எடுத்து பாருங்க. அபிவிருத்தியும் உரிமைதான். யார் சொன்னது இல்லையென்று சொல்லி இதனால இயலாது, அபிவிருத்தியை செய்யறதுக்கு இயலாது, விருப்பம் இல்லை. அங்க பிரச்சனை தீர்ந்து விட்டால் இப்ப இந்த அடுத்த கட்டமா தாங்கள் அரசியல் நடத்துறதுக்கு வக்கில்லாமல் போயிடும் பண்றதுக்காண்டித்தான் அபிவிருத்தி எல்லாம் சலுகை. உங்களுக்கு தெரியாது, ஒரு காலத்துல இந்த சைக்கிள் கம்பெனி ஆர் இந்த கயேந்திரன் கோஷ்டி அதுல முக்கியமா முன்னுக்கு நின்றவ யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்குள்ள அந்த பல்கலைக்கழக முற்றத்துல கம்ப்யூட்டரை, அரிசி மூட்டை, பருப்பு மூட்டை, சீனி மூட்டை எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டுட்டு ஐயோ இதெல்லாம் ஐயோ ஐயோன்னு சொல்லி கூக்குரலிட்டு இதெல்லாம் சலுகைகள், எலும்பு துண்டுகள், இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி தெருக்கூத்து போட்ட ஆட்கள் இன்றைக்கு வெளிநாட்டுக்காரர்கிட்ட காசு எடுத்துக்கொண்டு சரிதானே எங்களை பார்த்து போட்டு அதை சலுகை என்றெல்லாம் சொல்லி போட்டு தாங்களும் தோல்ல சுமந்து கொண்டு அரிசி மூட்டை கொண்டே கொடுக்கணும். ஒரு பைப்பை திறந்து விட்டுட்டு அதுக்கு நாடாவட்ட வலிக்கிடுக்கணும். அப்ப இதெல்லாம் சலுகை என்று சொல்லி சலுகை இல்லை, இதுவும் உரிமைதான் என்று சொல்லி நாங்கள் சொன்னது இன்றைக்கு இன்றைக்கு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. சரிதானே?
தெருக்கூத்துக்கள் எல்லாம் மக்களை தெருவுக்கு கொண்டு வந்ததை தவிர எது ஆக்கபூர்வமாக இதனையும் செய்யவில்லை.
நிச்சயமாக அப்ப அது இதுல வந்து நாங்கள் இன்னொரு விடயத்தை பார்க்க வேணும். இதுல இந்த அண்மை காலங்களாக இந்த செம்மணி விடயம், செம்மணி விடயத்துல வந்து நீங்கள் இப்போ கடந்த தடவை நாங்கள் கதைச்சிருக்கிறோம். இந்த செம்மணி விடயம் ஆஹ் சூத்திரதாரிகளை கண்டுபிடிச்சு அவர்களை நீதிக்கு முன்னால நிறுத்துறதுக்கு பதிலாக சம்பந்தம் இல்லாத ஆக்களை, அதாவது உங்களுக்கு தெரியும் தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு நாங்கள் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு யாழ்ப்பாணத்துல யாழ் குடாநாடு தீவகம் தவிர்த்த ஏனைய யாழ்ப்பாண குடாநாட்டுக்குள்ள போய் முதல் முதல் மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்து காணாமல் போனோர் பாதுகாவலர் பெற்றோர் சங்கம் என்றதை உருவாக்கி இந்த கிட்டத்தட்ட அறுநூற்றி ஐம்பது பேர் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அந்த நேரத்துல, அந்த யுத்த காலத்துல. நாங்கள் வந்து இறங்கினா பிறகுதான் இன்றைக்கு இருக்கிற இதே ஸ்டான்லி வீதியில நாங்கள் வந்து இறங்கி அந்த மக்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து இந்த போராட்டத்தை நடத்தி அரசாங்கத்தோட கதைச்சு எங்களுடைய நோக்கம் தொடர்ந்து காணாமல் போதல் நடக்கக்கூடாது, நிறுத்தப்படணும், மற்றது இதுக்கு நீதி தேவை என்று சொல்லி அந்த விடயங்களை நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கும் கொண்டு போய் அதை விட வெளிநாட்டு தூதரகங்கள் அதுகளுக்கெல்லாம் வந்து நாங்கள் மகையரெல்லாம் கொடுத்து, குறிப்பாக மகேஸ்வரி வேலாயுதம் அவர்கள் எங்களுடைய மகேஸ்வரி அக்கா மனித கௌரவத்துக்கான மன்றத்தின் செயலாளராக இருந்தவா, நிறைய விஷயங்களை ஆக்கி நாங்கள் காட்டினாங்க. இன்றைக்கு சும்மா யூடியூப் அல்லது வேற ஏதாவது சோசியல் மீடியாவிலே எல்லாம் எடுத்ததுக்கெல்லாம் ஈபிடிபி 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 என்று சொல்லி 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 உங்களுக்கு பழக்கப்பட்டுட்டது. நாக்கு எங்க எறிஞ்சாலும் காலத்தான் தூக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பழக்கம் இது எடுபடாது. அங்க இருந்த ஆளுக்கு தெரியும் எங்கட கருத்துக்கு மாறான ஊடகவியலாளர்களை சொல்றாங்க. அன்றைக்கு ஈபிடிபி தான் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தது, அவர்களிடம்தான் மக்கள் முறையிட்டார்கள், நாங்கள் தான் போராடினது.
இந்த இடத்தில் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். அண்மையிலே மண்டைதீவு படுகொலை தினம் என்று ஒன்று கொண்டாடப்பட்டிருந்தது. அந்த மண்டைதீவு படுகொலை தினம் கொண்டாடப்பட்ட சில நாட்களிலே ஒரு தனியார் தொலைக்காட்சி ஒன்று அந்த இடத்துக்கு சென்று ஒரு பாதிக்கப்பட்ட மக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பிரதேசத்திலே இருந்த மக்களிடம் என்ன நடந்தது என்று கேட்டிருக்கின்றது. அப்போது ஒரு அம்மா சொல்கின்றார், தங்களுடைய பிள்ளை காணாமல் ஆக்கப்பட்டது, காண இராணுவத்தினரால் அழைத்து செல்லப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டுள்ளார்கள். பிள்ளை என்ன அவருடைய தம்பி காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அது தொடர்பிலே பல்வேறு தரப்பினருக்கும் முறையிட்டிருக்கின்றோம் என்று சொல்லிவிட்டு டக்ளஸ் தேவானந்தாவிடம் முறையிட்டிருக்கின்றோம், ஆனால் இதுவரை எந்த பலனும் கிடைக்கவில்லை என்று சொல் சொல்லியிருந்தார். ஆனால் அதனை மிகவும் லாவகமாக வெட்டி எடுத்து டக்ளஸ் தேவானந்தா தான் கடத்தி கொண்டு போனார் என்ற மாதிரி ஒரு
டக்ளஸின் கடத்தல் அம்பலம் டைட்டில் போட்டு அதை நீங்கள் அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள்.
அம்பலம் என்று ஒரு தோற்றப்பாடு
அனுப்புற ஆட்கள் உங்களுக்கு அறிவு இருக்கா? அறிவு இருக்கா? யோசிச்சு பாருங்க. அப்ப கொஞ்சம் வேண்டாலும் அதுல என்ன அந்த மனுஷி சொல்லுதுன்றதை பார்த்த நீங்களா? சொன்னாலும் பரவாயில்லை. ஏன்னு சொன்னா சில ஆட்களை வந்து உண்மையாக சொல்லவும் வச்சிருக்கிறீங்க வச்சிருக்கணும். இப்படித்தான் ஒரு அம்மா இபிடிபி
இல்ல. அந்த அந்த அம்மாவோட விடயத்தை சொன்னதிலிருந்து அவ எப்ப தோழர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்து அந்த வாக்குமூலத்தை கொடுத்திருக்கின்றார் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எப்படி என்றால், அவர் சொல்லியிருந்தார் தான் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை சந்தித்த போது தோழர் டக்ளஸ் தேவானந்தா வேட்டியோடு இருந்ததாகவும், மகேஸ்வரி வேலாயுதம் அவர்களை பார்ப்பதற்கு அறிமுகப்படுத்தியதாகவும், இது எப்ப என்று சொன்னா தோழர் டக்ளஸ் தேவானந்தா வேட்டி அணிய ஆரம்பித்தது தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு களுத்துறை சிறைச்சாலை தாக்குதலுக்கு பின்னர்.
ம்
அதுக்கு முன்னர் அவர் வேட்டி அணிந்ததே இல்லை.
ஆம்
அப்ப அந்த அம்மா வந்து இந்த தோழர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்து முறைப்பாடு அளித்தது தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு களுத்துறைக்கு பின்னர் இந்த செம்மணியிலே படு புதைகுழிகள் இருக்கின்றது என்று பிரச்சனைகள் ஒரு பூதாகரமாகி அங்கே காணாமல் போன பெற்றோர்கள் தோழரை சந்தித்து முறைப்பாடுகளை கையளித்த சூழலிலே தோழர் ஒரு காணாமல் போனோர் அமைப்பை, காணாமல் போன உறவினர்களுக்கான ஒரு அமைப்பை கட்டமைத்திருந்தார். அந்த காலப்பகுதியிலே தான் அவர் வந்து இவரை சந்தித்திருக்கின்றார், தொண்ணூற்றி எட்டுக்கு பிற்பட்ட காலத்திலே.
நிச்சயமாக நிச்சயமாக.
ஆனால் இவர்கள் வேட்டியோடு நின்றா தொண்ணூற்றி எட்டுக்கு பிறகுதான்.
வேட்டியோட வேட்டியோட நின்றான்னு சொன்னால் அதுதான் அந்த காலம்.
தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு மண்டதீவில தோழர் வேட்டி கட்டி கொண்டு போய் நின்றதுக்கான வாய்ப்பே இல்லை, யாரும் வேட்டி கட்டுவதே இல்லை. அதை விட எங்களுடைய மனித உரிமை செயற்பாட்டாளர் மகேஸ்வரி வேலாயுதம் மண்டதீவுக்கு சென்றதற்கான எந்த விதமான பதிவுகளோ ஆதாரங்களோ இல்லை. அவர் சென்றதே இல்லை. அவருடைய செயற்பாடுகள் முழுக்க தலைநகரை மையமாக கொண்டு அமைந்திருந்தது.
நிச்சயமா.
பின்னர் அவர் தேவைகள் நிமித்தம் யாழ்ப்பாண குடாநாட்டிற்கு தொண்ணூற்றி ஏழுக்கு பின்னர் வந்து சென்றிருக்கிறாரே தவிர அவர் தீவகத்துக்கு சென்றதில்லை. ஆனால் இங்கே வெட்டி எடுத்து தங்களுடைய அந்த அம்மா சொல்வதாகவும் தங்களுடைய பிள்ளை காணாமல் போய் மறுதினமே ஓடிப்போய் டக்ளஸ் தேவானந்தாவுடன் சொன்னதாகவும், ஆனால் அவர் கண்டுபிடித்து தரவில்லை என்ற ஒரு தோற்றப்பாட்டை அங்கே உருவாக்குகிறார்கள்.
ம் ஓ மற்றது என்ன ஒரு விடயம் இதுல பார்க்க வேணும். இதுல இதுக்கு இந்த இந்த சோசியல் மீடியாக்கள்ல அல்லது யூடியூப்ல வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள் எல்லாம் அரசியல் பின்னணி ஒன்று இருக்குது, ஏபல் தான் செய்து கொண்டிருக்கிறோம். ஆஹ் மண்டதீவு இராணுவத்தால கைப்பற்றப்பட்ட பிறகு யுத்த கால யுத்த நேரத்துல யாரும் யாரையும் கூட்டிக் கொண்டு போற இல்லை, சரிதானே? யாரும் அங்கு அங்கீகரிக்கப்படுற இல்லை. அது ஒரு சூனிய பிரதேசமாக மாற்றப்பட்ட பிறகு, யுத்தத்துக்கு பிறகுதான் போறதுக்கான வாய்ப்பு வரும். அப்ப ரஞ்சன் விஜயரட்ன பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர், அவர் கேட்டவர் இப்படி தீவு பகுதிக்கு மண்டதீவுக்கு போறதுக்கு தேவை என்று சொன்னால் போகலாம். நாங்கள் அதாவது யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற இடத்துல நின்று அதுகளை எல்லாம் தடுக்க இயலாது. சரிதானே? குரோஸ் ஃபயரிங்ல அல்லது திட்டமிட்டு பல நடக்கும் யுத்த காலத்துல அது நடக்கிறது தானே. அதானே யுத்தம் வேண்டாம் என்று நாங்கள் சொன்னது. அப்ப இப்ப என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் கேட்க மற்ற தமிழ் கட்சிகள் மறுத்து விட்டன. அப்ப நாங்கள்லாம் போக வேண்டிய தேவை இருந்தால் எங்களுக்கு தெரியும் அந்த மக்கள் எவ்வளவு அவலப்பட்டு கொண்டிருக்கிறோம். உணவில்லை, உறையிடம் இல்லை, சரிதானே, மருந்து இல்லை, அதை விட வாழ்றதுக்கான நம்பிக்கை இல்லை, எதிர்கால நம்பிக்கை இல்லை. இவ்வளவும் இல்லாத நேரத்துல தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அங்க எங்களுடைய தோழர்களை அங்கே அனுப்பி வச்சு உம் அனுப்பி அங்க வச்சிருக்க வந்து மக்கள் அங்க கேம்ப்ல, அதாவது முகாம்கள்ல தான் தங்கி இருந்தது. உடனடியாக அவர்களுக்கு நாங்கள் செய்த பணிகள் முகாம்கள்ல இருந்த அந்த மக்களை வீடுகள்ல போய் வந்து இருக்குமாறு குடியேற்றினது ஒன்று.
இல்ல, முதல் முகாம்களில் வைத்து சிறிது காலம் பராமரிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஓ முகாம்களில் வச்சு உணவு மருந்துகள் எல்லாம் கொடுத்து மர உணவு எல்லாம் கொடுத்து எல்லாம் பராமரிச்சு பேர்ந்து அவர்களை வீடுகள்ல குடியேற வச்சு கைது செய்யப்பட்டவர்கள்ல கணிசமான ஆட்களை, எங்களுக்கு முடிந்த அளவு கணிசமான ஆட்களை இருக்கிறார்கள் என்று தெரிந்த ஆட்களை விடுவிக்க கான உதவிகளை செய்து, அதுக்கு பிறகுதான் தீவகத்தின் ஏனைய பகுதிகள் பிடிபட்டு கொழும்பில இருந்து கப்பல் மூலம் உணவு கொண்டு வந்து இறக்கி உணவு மருந்து பொருட்கள் அத்தியாவசிய பொருட்கள் என்று சொல்லி எல்லாம் கொண்டு வந்து இறக்கி அதை மூட்டையாக தன்னுடைய தோளில சுமந்து கொண்டு போய் தோழர் டக்ளஸ் தேவானந்தா மக்களுக்கு தான் நேரடியாகவே அதுல அவர் விநியோகித்தது எல்லாம் வந்து இப்பவும் காட்சிகளாக இருக்கின்றன, போட்டோக்கள் எல்லாம் இருக்கின்றன. அப்ப இதுல மண்டதீவில மண்டதீவோட சம்பந்தப்படுத்தி பார்க்கிறது, செம்மணியோட சம்பந்தப்படுத்தி பார்க்கிறது சரிதானே, நடந்தது உண்மை சரிதான். நாங்கள் எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு பிறகு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சரிதானே அடி அல்லது பிடி என்று சொல்லி நாங்கள் யுத்தத்தை ஆதரித்தது கிடையாது. யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும், பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும். யுத்த நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தை புலிகள் இயக்கத்தோடையும் அரசியல் தீர்வுக்கான பேச்சுவார்த்தை சகல தமிழ் அமைப்புகளோடையும் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லித்தான் நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் அதாவது எண்பத்தி ஏழாம் ஆண்டில இருந்து இறுதி வரைக்கும் நாங்கள் சொன்ன வார்த்தைகள். கென்ஷாட் அறிக்கையை எடுத்து பார்த்தா தெரியும் யுத்தத்தை ஆதரித்து பேசினவர்கள் யார் என்று சொல்லி, சரிதானே, அவர்கள் தான் இதுக்கு பொறுப்பு கூறணுமே ஒழிய யுத்தம் நடத்தக்கூடாது, யுத்தம் நடுத்தரவில எங்களுடைய மக்களை கொண்டு வந்து நிறுத்தும், அவலங்களை கொடுக்கும், பதைகளை கொடுக்கும், பலிகளை கொடுக்கும், மரணங்களை மட்டற்ற அளவில் ஏற்படுத்தும் என்று சொல்லி நாங்கள் சொன்னவர்கள் தோழர் டக்ளஸ் தேவானந்தா ஒருவர் மட்டும்தான் என்றதை நான் மற்றவே நான் கொச்சப்படுத்தலை, அப்படி பலர் சில இயக்கங்கள் இருந்திருக்குது, ஓ கூறியிருக்கலாம், இல்லையாண்டு இல்லை.
சொல்லியிருக்கலாம்.
ஆனால் பார்லிமெண்ட்ல சரிதான் நாற்பதினாயிரம் சவல்பட்டியில இருந்து சரிதானே மன்னார்ல குண்டு போட்டால் மதவாச்சியில போடுவோம் என்று சொல்லி சொன்னாக்கள் வரையும் சரிதானே குண்டு போடுறது இல்லை, குண்டு போடுறதுக்கு இங்கே ஆட்கள் நிக்க இல்லை சரிதானே. அவன் பார்லிமெண்ட்ல பேசுறது பத்திரிகைக்காண்டி பேசுறதுதான், பேருந்து ஓடிடுவினம் விட்டுட்டு சரிதானே. மக்கள் அங்க அழி அழிஞ்சு கொண்டு கேட்க விட்டுட்டு ஓடிடுவினம். தூண்டி விடுறது, ஒரு கொந்தளிப்பு, ஒரு கொதிநிலையை ஏற்படுத்தி விட்டுட்டு ஓடி விடுறது, அதுல வச்சு அரசியல் நடத்துறது. நாங்கள் இறுதி வரையும் இந்த காணாமல் போதுகள், கைது கைதுகள், மரணங்கள், அவலங்கள் எல்லாம் நடக்கும். இதை நடக்க விடக்கூடாதுன்றதுக்காண்டித்தான் யுத்தம் என்றது ஒரு வேர், அந்த வேரோட யுத்தத்தின் யுத்தத்தை வேரோட சரிக்கோணம் என்று நாங்கள் இறுதி வரையும் பாராளுமன்றம் வரையும் நாங்கள் அதை குரல் கொடுத்து வந்தோம் தொடர்ச்சியா.
தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்த நாங்கள். அது மட்டுமல்ல, எண்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு பின்னரான எங்களுடைய நிலைப்பாடுகள், செயற்பாடுகள் மீது எங்களுக்கு இருக்கக்கூடிய தீர்க்கமான அல்ல திடமான நம்பிக்கையின் அடிப்படையிலே தான் இப்பொழுது எந்த புதைகுழியாக இருந்தாலும் நீங்கள் தோண்டுங்கள், விசாரணை செய்யுங்கள் என்று வெளிப்படையாக ஆணி மன உறுதியோடு வெளிப்படுத்தி வருகின்றோம் எங்களுடைய நிலைப்பாட்டினை. அவற்றை எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றோம்.
நிச்சயமாக
செய்தி
இந்த புதகுழிகள் தோண்டப்படுறது ஒரு வகையில நல்லது, ஏனென்று சொல்லி சொன்னால் அதை வரவேற்க வேணும். ஆனால் அதுக்கு பிறகு என்ன தோண்டி என்ன தீர்வு, என்ன என்ன அதால என்ன இதை கொடுக்க போறோம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு.
அந்த அந்த இறந்தவர் அந்த புதைகுழிகளால் இன்றும் உயிரோடு வாழ்கின்ற எங்களுடைய மக்களுக்கு அந்த புதைகுழிகள் இன்றும் மத்தியிலே வாழ்கின்ற எதிர்காலத்திற்காக ஏங்குகின்ற மக்களுக்கு என்ன நன்மைகளை பெற்றுத்தரப் போகின்றது என்பது தொடர்பிலும் நாங்கள் சிந்திக்க வேண்டும்.
அதான் இறந்து போன மக்கள், இறந்து போன எங்களுடைய மக்கள் ஏதோ ஒரு வகையில வந்து தங்களை அர்ப்பணம் செய்திருக்கிறார்கள் என்றுதான் நாங்கள் பார்க்க வேணும். அது அண்டையில இருந்து இறுதி வரையும் முள்ளிவாய்க்கால் வரையும் அந்த அர்ப்பணங்களுக்கு, அந்த இழப்புகளுக்கு ஈடாக எங்களுக்கு தேவை நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு. இந்த அரசியல் தீர்வுக்காகத்தான் நாங்கள் இறுதி வரை விண்டை வரையும் நாங்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம், செயலாற்றி கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்துல எங்களுக்கு அதை நாங்கள் அரசுகளோட பேசி அழுத்தம் கொடுத்து அல்லது ஒரு உரையாடலை நடத்தி அதை நடைமுறைப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தம், மாகாண சபை முறைமை, அதை சகதிக்குள்ள புதஞ்சி கிடந்தது, அதை இழுத்து கொண்டு வந்து வெளியில விட்டு இருக்கிறோம். மாகாண சபைக்கான தேர்தல்கள் நடத்தப்பட்டது. அதுக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய பங்களிப்பு ஆஹ் பாரிய அளவில் இருந்தது. அதை முன்னோக்கி நகர்த்தி இன்றைக்கு பல இன்றைக்கு கூட நடந்து கொண்டிருக்கு, மாகாண சபையும் அரசியல் தீர்ப்பும் என்று சொல்லி நடந்து கொண்டிருக்கு. இப்படியான விடயங்களை அன்றைக்கே செய்திருந்தால் நாங்கள் எங்கேயோ போயிருக்கலாம், எங்களுடைய இறுதி தீர்வு நோக்கி போயிருக்கலாம். நல்லது, நல்ல விஷயங்கள் நாங்கள் இன்றைய கதைச்சிருக்கிறோம்.
தோழர்.
நிச்சயமாக இவ்வாறான சமகால அரசியல் தொடர்பிலும் எங்களுடைய நிலைப்பாடுகள் தொடர்பிலும் தொடர்ச்சியாக நாங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும்.
மீண்டும்
தெளிவுபடுத்தும் சந்திப்புகளை ஏற்பாடு செய்வோம் என்ற எதிர்பார்ப்போடு நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.